நேயர்களுக்கு வணக்கம். DD Tamil வழங்கும் தமிழ்ப்பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். அயலக தமிழர் தினம் தமிழகத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது. அயலக தமிழர்கள் தினம் தினம் அங்கு கொண்டாடுவது தமிழ். தமிழ் என்னும்போது தமிழர்களுடைய விழாக்கள் உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. தமிழர்களுக்காக பிரத்யேகமான பல திருவிழாக்கள், தைப்பூச விழா, இந்திர விழா, ஐயனார் கோவில் விழாக்கள், அழகர் ஆற்றில் இறங்கும் அருமையான காட்சி பதிவுகள். இது மட்டுமா, மாங்கனி திருவிழா, பூச்சொரிதல் விழா, வாழைச்சூரை விழா, வேனில் விழா என்று பல திருவிழாக்கள். இந்த திருவிழாக்கள் அத்தனைக்கும் வேரகமாக tamilnadu. ஆனால் அதனுடைய விளை நிலமாக, கனிகளாக மக்கள் அனைவரும் கொண்டாடும் இடங்கள் உலகெங்கும் பரவி கிடக்கின்றன. இது மட்டுமா, மேலும் நாம் சிந்திக்கலாம். திருவிழாக்களில் அந்தந்த கால நிலைக்கு ஏற்ற உணவுகள், இது தமிழருடைய மரபு. இது ஆடி மாதம் என்றால் கூழ், சித்திரை மாதம் என்றால் மோர், அது மட்டுமா பானகம். இப்படி பல திருவிழாக்கள் கொண்டாடுகின்ற போது இயல், இசை, நாடகம், முத்தமிழ் மற்ற மொழிகளில் இருக்கிறதா? தமிழுக்கென்று மிக சிறப்பான ஒரு அமைப்பு. குறிப்பாக நாட்டியம் அத்தனையும் இணைந்தது தானே நாட்டியம். இசையும் இருக்கும், இயலும் இருக்கும், கதை சொல்வார்கள் அவர்கள், நடனம் நாட்டியம் தானே. இப்படிப்பட்ட ஒரு அருமையான பரதநாட்டிய நிகழ்ச்சி ஹாங்காங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பு என்னவென்றால், அங்கு திரண்டிருந்த மக்கள், மக்கள் வெள்ளம், ஒரு அதாவது வைத்த கண் வாங்காமல் என்று சொல்வார்கள், அப்படி அத்தனை பேரும் பாரதி சூரிய நாராயணன் அவருடைய அருமையான பரத நாட்டியத்தை மகிழ்ந்து போற்றி பாராட்டினார்கள். இந்த ஆரம்பத்தில் புஷ்பாஞ்சலியிலேருந்து தில்லானா வரை ஒவ்வொரு நிலையிலும் அவர் மிக சிறப்பாக, அதாவது சொல்லுவார்கள், பரதம் என்றாலே தன்னை ஈடுபடுத்தி அத்தனை பேரையும் அதனுள் ஈடுபட வைப்பது. அப்படிப்பட்ட காட்சி பதிவுகளாகத்தான் இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சி ஹாங்காங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்காக மிக முத்தாய்ப்பாக கலந்து கொண்டவர்கள் பலர். அதில் குறிப்பாக யுனெஸ்கோவினுடைய ஹாங்காங் தூதர் திரு நாச் அவர்கள், அவர் ரொம்ப அழகாக அந்த நாட்டிய நிகழ்ச்சியை பாராட்டி பேசினார். மேலும் இந்த பரதத்துக்கான ஒரு குழுவினுடைய தலைவராகத்தான் குரு நாட்டிய ரத்னா, அவங்களுடைய பேர் வந்து குரு நாட்டிய ரத்னா ஸ்ரீ புரஸ்கார் தேவி பாபு அவர்கள் வந்து இந்த பிள்ளையை மிக நேர்த்தியாக இந்த பெண்ணுக்கு பல கலைகளிலே ஆர்வம், பல்கலை வித்தகர் என்று சொல்லலாம். புனிதமிகு ஜெயந்தி குமாரசுவாமி அவர்களுடைய மிக சிறப்பான பார்வையில் நடைபெற்ற ஆசிமிகு பரதநாட்டிய நிகழ்ச்சி. இதில் பாரதி சூரிய நாராயணன் அவர்கள் பல கலைகளில் வித்தகர். அது அவருக்கு வீணை வாசிக்க தெரியும், பாட்டு பாட தெரியும், ஓவியக்கலை தெரியும், பல்கலை வித்தகர் என்ற பட்டம் பெற்றுள்ளார். அவருடைய அருமையான பரதநாட்டிய நிகழ்ச்சியை நாம் கண்டுகளித்தோம். அந்த நிகழ்ச்சியின் பதிவாக இது தமிழ் பாலம் நிகழ்ச்சிகளுக்காக இங்கே வழங்குகின்றோம். பாருங்கள், ஹாங்காங்கில் இருந்து அருமையான ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சி.
தாரிதஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணதும் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணதும் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணதும் தாரிதஜம் தஜம் தரித ததிமி தகிட தக தக ததி கிணதும் தாரிதஜம் தஜம் தரித ததிமி தகிட தக தக ததி கிணதும் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமி தகிட தக தக ததி கிணதும் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததி கிணதும் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததி கிணதும் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததி கிணதும் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததி கிணதும் தஜம் தகஜம் தகிடஜம் தக தகிடஜம் தகிட்ட தகதிகு ததி கிணதும் தஜம் தகஜம் தகிடஜம் தக தகிடஜம் தகிட்ட தகதிகு ததி கிணதும் தரி ததண தண தண த ஜோணு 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 ததி மி தி மி தி மி த கிட தக தரி ததண தண தண த ஜோணு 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 த தி மி தி மி தி மி த கிட தக தரி த தண தண த ஜோணு த தகுதரி கிட தக தரி த தண தண த ஜோணு த தகுதரி கிட த தரி தாம் த தண தாம் த ஜோணு தாம் தகதிகு தகதகதும் தக தகதிகும் தகதிகும் தாரிதஜம் தஜம் தரித ததிமி தகிட தக தக ததிகிணதும் ததிமி தகிட தக தக ததிகிணதும் ததிமி தகிட தக தக ததிகிணதும் தாரிதஜம் தஜம் தரிதா.
தத்தீம் தகதீம் தத்தீம் ஜணுதீம் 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 தக்கிண்டம் தரிகிட்ட ததிந்த கிட்ட தாம் தாம் திக்கிண்டம் திரிகிட்ட திந்தீங்குணம் ததி தக்கிட்ட தாம் தாம் திருகு தக்கிட்ட தீம் தீம் ததி தக்கிட்ட திருகு தக்கிட்ட தொங்கு தக்கிட்ட தங்கு தக்கிட்ட தக்கிடம் தரிகிட்ட ததிந்த கிட்ட தாம் தாம் திக்கிண்டம் திரிகிட்ட திந்தீங்குணம் ததி தக்கிட்ட தாம் தாம் திருகு தக்கிட்ட தீம் தீம் ததி தக்கிட்ட திருகு தக்கிட்ட தொங்கு தக்கிட்ட தங்கு தக்கிட்ட தக்குதி கிட்ட தக்க ததிந்த கிட்ட தாம் தாம் குதி கிட்ட தக்க திந்தீங்குணம் ததி தக்கிட்ட திருகு தக்கிட்ட தொங்கிட்ட தொனகின தோ தோக்கு தோக்கிட்ட தொல்லை கடங்காத தோழாத காடியோடு தகணோக்கு திகணோக்கு தக்குதி கிட்ட தக்க ததிந்த கிட்ட தாம் தாம் திக்குதி திந்தீங்குணம் ததி தக்கிட்ட திருகு தக்கிட்ட தொங்கிட்ட தொனகின தோ தோக்கு தோக்கிட்ட தொல்லை கடங்காத தோழாத காடியோடு தகணோக்கு திகணோக்கு தொங்கிட்ட தொனகிட்ட விரும்பிய பதஞ்சலி வியாக்கிரம வேண்டவே நந்தி தாம் பூமிந்து நாரதர் பாடவே சந்திர சூரியன் பந்தம் பகல்விட பரதவகை நூற்றெட்டு தாளவகையாகவே துரிதமுடனிலது குரு பதமுடன் காக்க பதம் துங்கிட தொனகிட விரும்பிய பதஞ்சலி சக்கரம் வேண்டவே நந்தி தாம் கூப்பிட நாரதர் பாடவே சந்திரர் சூரியன் பரதௌபதேரிட பரதவகை நூற்றெட்டு தாள வகையாகவே துரிதமுடன் இலகு குரு பதமுடன் காக்க பதம் திம் திமி ததிமி திமி ததிமி திமி தத்தா திம் திமி ததிமி திமி ததிமி திமி தத்தா சேஷனுடன் தள்ளாட வாரவரும் கொண்டாடத்தில்லை வந்தாடிய திருநிலை கௌதுவம் சேஷனுடன் தள்ளாட வாரவரும் கொண்டாடத்தில்லை வந்தாடிய திருநிலை கௌதுவம் ததி தகிட திருகு தகிட தொங்கு தகிட நங்கு தகிட ததி தகிட திருகு தகிட தொங்கு தகிட தோ.
ததையா தை த த த தை த த தா தணங்குதோம் ததிங்கிணதோம் ததன தந்தன தஜொணு ஜொணு திமி தத்தோம் தனகிண ததிமி திமி கிட்ட தை த த தா தண்டை முழங்க சலங்கை கிலங்க தவழ்ந்து வரும் முருகா. தமிழ் தாலாட்டு பாட்டு குழந்தையாயில் முன் தாவி வரும் முருகா. தண்டை முழங்க சலங்கை கிலங்க தவழ்ந்து வரும் முருகா. தமிழ் தாலாட்டு பாட்டு குழந்தையாயில் முன் தாவி வரும் முருகா. தண்டை முழங்க சலங்கை கிலங்க தவழ்ந்து வரும் முருகா. தமிழ் தாலாட்டு பாட்டு குழந்தையாயில் முன் தாவி வரும் முருகா. தண்டை முழங்க சலங்கை கிலங்க தவழ்ந்து வரும் முருகா.
தமிழ் தாலாட்டு பாட்டு குழந்தையாய் என் முன் தாவி வரும் முருகா, தாவி வரும் முருகா. தணங்குதோம் ததிகிணதோம் தகத ஜம் தரி ஜம் தனம் தரி தகத ஜம் தரி ஜம் ததி. சிறுகை முன்னீட்டி குறுநடை நடந்து சிந்தை மகிழ் குமரா. சிறுகை முன்னீட்டி குறுநடை நடந்து சிந்தை மகிழ் குமரா. ஒரு தேனொரு சொல்லாலே வாய் மலர்ந்து நீயும் சிரித்து வரும் முருகா, சிரித்து வரும் முருகா. ஒரு தேனொரும் சொல்லாலே வாய் மலர்ந்து நீயும் சிரித்து வரும் முருகா, சிரித்து வரும் முருகா. சிறுகை முன்னீட்டி குறுநடை நடந்து சிந்தை மகிழ் குமரா. ஒரு தேனொரும் சொல்லாலே வாய் மலர்ந்து நீயும் சிரித்து வரும் முருகா, சிரித்து வரும் முருகா. கணக்குதோம் ததிங்கிணத்தோம் தகதஜம் தரி ஜம் தனம் தரி தகதீம் தக ஜம் தரி. மாந்தளிர் மேனி நிறத்தழகும் கருமை கொண்ட புருவமும், மாந்தளிர் மேனி நிறத்தழகும் கருமை கொண்ட புருவமும், செஞ்சாந்திட்ட திலகம் சந்தன மணம் கமழ் சங்கர மகனே வா. செஞ்சாந்திட்ட திலகம் சந்தன மணம் கமழ் சங்கர மகனே வா. மாந்தளிர் மேனி நிறத்தழகும் கருமை கொண்ட புருவமும், சாந்தி திலகம் சந்தன மணம் கமழ் சங்கரன் மகனே வா,
ஃபேஸ்புக்கில் லைவ்
சங்கரன் மகனே வா.
முடியாது நினைக்கிறேன்.
தளங்குதோம் ததிகிணதோம் தகத ஜங்கரி ஜந்தனம் தரி தகதீர்த்தக ஜந்ததி நீல மயில் மேல் வேலுடன் அமர்ந்து நீ வரும் காட்சி என்ன முருகா நீல மயில் மேல் வேலுடன் அமர்ந்து நீ வரும் காட்சி என்ன எந்தன் நெஞ்சம் மகிழவே தஞ்சமளித்து நேசிக்கும் காட்சி என்றோ எந்தன் நெஞ்சம் மகிழவே தஞ்சமளித்து நேசிக்கும் காட்சி என்றோ நீல மயில் மேல் வேலுடன் அமர்ந்து நீ வரும் காட்சி என்ன எந்தன் நெஞ்சம் மகிழவே தஞ்சம் அளித்து நேசிக்கும் காட்சி என்றோ நேசிக்கும் காட்சி என்றோ தளங்குதோம் ததிகிணதோம் தகத ஜம் தரி ஜம் தனோ தரி தகத தீம் தக ஜம் தரி தேனும் தினை மாவும் தின்ற சுவையார் தினை புனம் நாடி வந்தார் முருகா தேனும் தினை மாவும் தின்ற சுவையார் தினை புனம் நாடி வந்தார் எழில் தமிழ் குரு பிள்ளை மணந்திட தேடியே ஓடி வந்தார்.
அதான் பெஸ்ட்டு. சொல்லி பாரு, மெசேஜ் அனுப்பு.
எழில் தமிழ் குரு பிள்ளை மணந்திட தேடியே ஓடி வந்தார். தேனும் தினை மாவும் தின்ற சுவையார் தினை புனம் நாடி வந்தார். எழில் தமிழ் குரு பிள்ளை மணந்திட தேடி ஓடி வந்தார். தேடி வந்தார். தளங்குதோம் ததிங்கிணதோம் தகதஜம் தரி ஜம் தணம் தரி தகதீம் தகஜம் தத்தீம். முத்தோடு ரத்தினம் வைத்து பதித்தனல் மோகன புன்னகையும். முத்தோடு ரத்தினம் வைத்து பதித்தனல் மோகன புன்னகையும். கடல் கத்தும் குயில் சூழ் கந்த புரி வளர் தந்தவளே வருக. கடல் கத்தும் குயில் சூழ் கந்த புரி வளர் தந்தவளே வருக. முத்தோடு ரத்தினம் வைத்து பதித்தனல் மோகன புன்னகையும். கடல் கத்தும் குயில் சூழ் கந்த புரி வளர் தந்தவளே வருக. தந்தவளே வருக. தளங்குதும் ததிங்கிணத்தும் தத்தின்னம் தகுந்தரி கிட்ட தக தகதில்லம் தகுந்தரி கிட்ட தக தித்தின்னம் தகுந்தரி கிட்ட தக தளங்குதும் தக ததிங்கிணத்தும் ததையாதை தததா.
எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். DD Tamil இன் தமிழ்ப்பாலம் நிகழ்ச்சியில் உலகெங்கும் நடைபெறுகின்ற பல சுவையான நிகழ்ச்சி பதிவுகளை உங்களின் பார்வைக்காக ஒவ்வொரு வாரமும் வழங்கி வருகின்றோம். உங்களுக்காக பல நிகழ்ச்சிகள் காத்திருக்கின்றன. அதே நேரத்தில் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு எழுதுங்கள். உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் அந்தந்த நாடுகளில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை, பதிவுகளை இதோ திரையில் தெரிகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்புங்கள். We transfer என்ற முறையின் மூலமாக நீங்கள் அந்த வீடியோ பதிவுகளை அனுப்பலாம். மின்னஞ்சலில் தெளிவாக இந்த நிகழ்ச்சியை பற்றிய விவரத்தையும் நீங்கள் தாருங்கள். உங்களுக்காக நாங்கள் இந்த நிகழ்ச்சியை மேலும் மேலும் தொடர்ந்து வழங்கவிருக்கின்றோம். உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் அனைவருடைய மகிழ்ச்சி தானே நம்முடைய எண்ணமும் வாழ்த்தும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.